முன்னாடி பனை போராட்டமா இருக்கட்டும், அந்த குலத்தொழில வந்து seeman நாங்கெல்லாம் வந்து பிஏ இன்ஜினியரிங் டாக்டர்லாம் படிச்சிட்டோம், எங்களை போய் ஆடு மாடு மேயி பனையேறு அப்படின்னு சொல்றது சரியா இருக்கு?
இப்போ எல்லாருமே எல்லா விதமான தொழில்களையும் வந்து பின்தொடர்றாங்க.
சரி
அப்படி வந்து ஆடு மாடுகள் மேய்ப்பது என்பது ஒரு சாராருக்கான தொழில் அப்படின்றதெல்லாம் ஏற்புடையதல்ல.
சரி.
இது அப்படி பார்ப்பது தேவையற்றது.
இல்லை இதுக்கு முன்னாடி
சாதி ஒழிப்புக்கும் தமிழ் தேசியத்துக்கும் என்ன விதமான தொடர்பு இருக்குது? உங்களுக்கு ஏதாவது சிந்தனையில் ஏதாவது ஊறுதா?
இல்லை அவர் கேட்குறாருல, ஆணவ கொலை எப்படி நடக்குது? சாதியால தான் நடக்குது. அந்த சாதியை வச்சுட்டு எப்படி நீங்க தமிழ் தேசியம் சாத்தியப்படுத்துவீங்க?
நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, சாதிய ஒழிப்பிற்கும் தமிழ் தேசியத்திற்கும் எல்லளவும் தொடர்பு இல்லை. நீங்கள் உங்கள் நோக்கம் என்பது பொட்டிக்குள்ள சாதி ஒழிப்பு இருக்கும், பொட்டிக்கு மேலே எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த சாதிகாரன் நிறுத்தணுன்ற பட்டியல் மேலே இருக்கும்.
ம்
இதுதான் இது ஒரு ஒரு மூடத்தனமான செயல். ஆனால் இந்த வேலையை அரசு சரியா செய்தா? நாடார் மேட்ரமணி, வன்னியர் மேட்ரமணி, முதலியார் மேட்ரமணி ஒளிபரப்புறாங்களா இல்லையா தொலைக்காட்சியில்?
ம்
இது அரசு பார்த்துக்கிட்டு தானே இருக்கு. அப்புறம் அதை பார்த்துக்கிட்டு இது ஒளிபரப்பக்கூடாதுன்னு சொல்ல வரல, இப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு சமூகம். அப்போ இந்துக்கள் சாதியத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இஸ்லாமுக்கு போங்க அப்படின்னா எந்த வகையில இந்த சாதிமை ஒழியும்?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து கொள்கை பரப்பு செயலாளர் தாம்பரம் முருகன் அவர்கள். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா அண்ணா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சமீப நாட்களாக seeman அவருடைய செயல்பாடுகள்ல மிக வித்தியாசமாகவும் விமர்சனத்திற்குரிய செயல்பாடுகளாகவும் போராட்டங்களாகவும் முன்னெடுத்துட்டு வராரு. அந்த போராட்டங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ இந்த சமீபத்தில் வந்து இந்த கல் இறக்கும் போராட்டம் என்பது வெகு மக்களிடத்தில் ஆகப்பெரும் வரவேற்பு பெற்றிருக்கிறது.
ம்
இது ஒரு சில புரிதல் இல்லாத நபர்கள் இது மது, இது கல், இது போதை தருகிற ஒரு வஸ்து என்கிற அடிப்படையில் எதிர்ப்புகளை ஒரு சில நபர்கள் மட்டும்தான் இதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அருகாமையில் இருக்கிற மாநில மாநிலங்கள் அனைத்திலுமே இந்த கல் வந்து விற்பனையில் இருக்குது.
ம்
அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் மட்டும் இந்த கல் ஏன் விற்பனை செய்யக்கூடாது என்கிற கோணத்தில் பல ஆண்டுகளாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு இருக்கிறது.
ம்
அது அரசியல் ரீதியாக பல்வேறு தடைகளை கடந்து, சட்ட தடைகளை கடந்து இன்றைக்கு அந்த செயல்களை திரு seeman செய்திருப்பது என்பது ஆகப்பெரும் வரவேற்பை பெறுகிறது.
கல் அல்லது அந்த பனை மரம் என்பது நாடார்களின் பசு என்று அழைக்கப்படுகிறது.
ம்.
அதே வேளையில் இது ஒரு சாராருக்கு மட்டும் உகந்த தொழில் என்று சொல்வது என்பது வந்து ஏற்புடையதல்ல.
ம்.
ஆக இது வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு முன்னெடுப்பாகத்தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது அதீத போதையை தரும் என்பதில் வந்து எதிர்கருத்து இருக்கு.
ம்.
ஒரு அளவு தான். ஒரு மனிதன் அதிகபட்சம் ஒரு அரை லிட்டரு ஒரு லிட்டரு கல் குடிக்கலாம். அது உடலுக்கு ஆரோக்கியமா இல்லையான்றது அது அடுத்த கட்ட ஆலோசனை. மதுவை பொறுத்தவரையில் மெல்ல கொல்லும் விஷமாக இருக்கிறது.
ம். ம்.
அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இது இது நம்ம சொல்லலை. இது ஒரு மூலிகைச்சாறு என்கிற அடிப்படையில் தான் இதை நம்ம வந்து முன்னெடுக்கிறோம். அதை திரு seeman இன்றைக்கு ஒரு ஒரு வலுவான ஒரு போராட்டமாக இதை முன்னெடுத்ததில் வந்து தமிழக மக்களிடத்துல ஒரு ஆகப்பெரும் வரவேற்பு இருக்குது.
ம். இல்லை, அதே போல் இப்போ வந்து ஆடு மாடு மேய்க்கும் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு முன்னெடுக்கிறாரு. குரலற்றவரின் குரலாக நாங்கள் ஒலிக்கிறோம். இது வித்தியாசமா இல்லையா? இது ஒரு விமர்சனத்திற்கு நீங்களே வழிவகுக்கிறீங்களோ?
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஆரியர்கள் அடிப்படை தொழிலே வந்து இடைய தொழில் தான், ஆடு மாடு மேய்க்கின்றது அடிப்படை தொழில் தான். யூதர்கள் வந்து மெசபடோமியா மற்றும் அரேபியா பகுதியில் வந்து செனட்டிக் என்கிற இனமாக வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது ஆடு மாடுகளை மேய்த்து தான் தன்னுடைய அன்றாட வாழ்க்கைகளை வந்து பூர்த்தி செய்தார்கள்.
ம்.
ஆக உலகம் தோன்றிய காலத்திலிருந்து மானுட பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கான அடிப்படை ஒரு சாராம்சமாக ஆடு மாடு மேய்த்தல் என்பது தொன்று தொட்டு இருக்கிறது.
ம்.
இதை இப்போ உயிர்ப்பிப்ப உயிர்ப்பிப்பது என்பது ஒன்று புதுசல்ல.
ம்.
பாலின் சந்தை மதிப்பு மூணு லட்சம் கோடி என்று திரு seeman அவர்கள் அறிவிக்கிறாங்க.
சரி.
அப்போ இங்கே ஹெரிட்டேஜ் மற்ற இதர பால்கள் எல்லாமே வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றது எல்லாமே வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து வருது ஒழிய இங்கே உற்பத்தி திறன் வந்து குறைவு.
ம்.
மாமிசம் வெளியிலேருந்து வருது, வடநாட்டுகளிலிருந்து ஆடு ஆட்டுக்கறிகள் வந்து வருகிறது.
ம்.
அப்போ இந்த வேலைகளை இங்கே வந்து செவனை செய்ய செய்யும் பொழுது பொருளாதாரம் மே மேம்படும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த இந்த கோணங்களில் அந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான தேவைகள் இருக்குது.
ம். ம். இது எல்லாமே வந்து குடி அந்த தொழிலை வந்து முன்னெடுக்கிற ஒரு விதமா இருக்கு. seeman குடி தொழிலுக்காக பண்றாருன்ற மாதிரி பேசுறாங்க.
எது குடி அப்படின்னு ஒவ்வொரு குடிகளுக்கும் ஒரு ஒரு தொழில் என்பது இதற்கு முன்பாக இருந்திருக்கலாம்.
ம்.
இப்போ எல்லாருமே எல்லா விதமான தொழில்களையும் வந்து பின்தொடர்றாங்க.
சரி.
அப்படி வந்து ஆடு மாடுகள் மேய்ப்பது என்பது ஒரு சாராருக்கான தொழில் அப்படின்றதெல்லாம் ஏற்புடையதல்ல.
சரி.
இது அப்படி பார்ப்பது தேவையற்றது.
இல்லை, இதுக்கு முன்னாடி பனை போராட்டமா இருக்கட்டும், அந்த குலத்தொழிலை வந்து seeman நாங்கெல்லாம் வந்து பிஏ இன்ஜினியரிங் டாக்டர்லாம் படிச்சிட்டோம், எங்களை போய் ஆடு மாடு மேய் பனையேறு அப்படின்னு சொல்றது சரியா இருக்கு.
பனை ஏறு என்கிற வேலையை வந்து பட்டாதாரிகள் செய்யணும்னு சொல்லி திரு seeman அவர்கள் சொல்லலை. அடிப்படையிலேயே தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநில மரமாக பனைமரம் விளங்குகிறது.
ம்.
அப்போ அதனுடைய அடிப்படையில் அதனுடைய அதை சார்ந்து வாடுகிற அல்ல அதனை சார்ந்து இயங்குகிற தொழிலாளர்கள், ஏழை எளிய மக்கள், அது யாராக இருந்தாலும் சரி.
ம்.
எங்கள் ஊரில் கூட மாற்று சமூகத்தினர் பனை ஏறி அதற்கான வேலைகளை செய்யிருக்காங்க. நொங்கு வெட்டுதல், அதற்கான அந்த ஓலை வெட்டுதல், இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அது ஒரு சாரார் செய்கின்ற தொழிலாகத்தை நம்ம பார்க்கக்கூடாது, பார்க்கவும் தேவையில்லை.
ம்.
அவரவர்கள் வருமானத்திற்கான வேலைகளை சிறப்பாக எந்த தொழிலை செய்ய முடியுமோ செய்யலாம், தப்பு இல்லையே,
ம். புரியுது. அப்ப அது குலத்தொழிலுக்கு ஊக்குவிக்கும் விதமா இருக்காது.
அவசியமே இல்லை, அவசியமே இல்லை.
ம்.
குலத்தொழில் என்ற ஒரு தொழிலை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம். புரியுது. நடிகர் திரு சத்யராஜ் அவர்கள் சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ம்
அப்போ நாம் தமிழருடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
சாதி ஒழிப்புக்கும் தமிழ் தேசியத்துக்கும் என்ன விதமான தொடர்பு இருக்கு? உங்களுக்கு ஏதாவது சிந்தனையில் ஏதாவது வருதா?
இல்ல, அவர் கேட்கிறாருல்ல, ஆணவ கொலை எப்படி நடக்குது? சாதியால தான் நடக்குது. அந்த சாதியை வச்சுட்டு எப்படி நீங்க தமிழ் தேசியம் சாத்தியப்படுத்துவீங்க?
நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சாதிய ஒழிப்பிற்கும் தமிழ் தேசியத்திற்கும் எல்லளவும் தொடர்பு இல்லை.
ம்.
சாதியம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா அது குடிகள். சாதியம் என்பது வர்ணாசிரமத்தின் ஊடாக வருவது, குடிகள் என்பது வரலாற்றின் ஊடாக வருவது.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
இப்போ ஒரு ஒரு மொழி பேசுகிற இனம்
ம்.
பல குடிகளாக இருக்கலாம், பல இனக்குழுக்களாக இருக்கக்கூடாது.
சரி. ம்.
தமிழகத்தில் இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மொழி பேசுகிற தமிழை தாய்மொழியாக கொண்ட குடிகள் பல இனக்குழுக்களாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த குடிகளை ஓர்மைப்படுத்தி விட்டால் தமிழர் என்கிற அந்த ஒற்றுமை வந்துவிடும், அதிலிருந்து தமிழ் தேசியம் வீறிட்டெழும்.
சரி. இல்ல, சாதி குழி குடின்னு நீங்க தமிழ் சொல்ல மாத்திட்டீங்கன்னா ஒழிஞ்சிருமா?
இதுதான் நான் தமிழ் சொல்ல மாத்திட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒழிஞ்சிருமான்றது கேள்வி அல்ல. இங்கே என்னன்னு கேட்டீங்கன்னா, வர்ணாசிரமத்தின் ஊடாகத்தான் சாதி வருகிறது.
ம். சரி.
ரிக்வேதத்தில் வந்து பத்தாவது மண்டலத்தில் தொண்ணூறாவது ஸ்லோகம் தான் முதல்ல என்ன சொல்லுது கேட்டீங்கன்னா, எந்தெந்த பாகத்திலிருந்து பிரம்மன் வந்து வர்ணாசிரமத்தின் ஊடாக சாதியை படைக்கிறான் அப்படின்றது வரும். வரலாற்றின் ஊடாக ஐங்குறு நூறு என்ன சொல்லுதுன்னு சங்க இலக்கிய நூல், ஐந்து திணைகளில் வாழ்கிற மனிதர்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு திணைப்பகுதியில் முன்னேறி வரும்போது தனக்கான வேலைகளை பிரித்து செய்யும்போது குடிகள் உருவாகுது.
ம். ம்.
இப்போ வர்ணாசிரமத்தின் ஊடாக உருவாகிற மனிதனிடத்தில் பிளவுக்கும் ஐங்குறு நூறு எழுதிய சங்க இலக்கியத்தில் ஐந்து திணைகளின் ஊடாக வாழ்கிற மக்கள் அவர்கள் அந்த அந்த தொழில்கள் ஊடாக பெறுகிற அந்த மானுட பிரிவிற்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
அப்போ இந்த சொல்ல ஒழி ஒழிச்சிட்டா ஜாதி ஒழியும், இந்த சொல்ல ஒழி ஒழிச்சிட்டா ஜாதி ஒழியும் அப்படின்னு நான் சொல்ல வரல.
ம்.
ஒட்டுமொத்தமாக நான் சொல்வது என்னவென்றால், ஒரு மொழி பேசுகிற இனக்குழுக்கள் பல குடிகளாக இருக்கலாம், தப்பு இல்லை.
ம்.
சாதி என்பது வந்து ஒழிக்க முடியாது என்பது இருக்கிற அத்தனை மானுட அறிஞர்களுக்கும் தெரியும்.
ம்.
அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. சாதி ஒழிப்பதற்கான முதலில் சங்கம் தொடங்கியவர் பௌத்தர், புத்தர்,
ம்.
அடுத்தது மகாவீரர். அவர்களால் இயலாத ஒன்றை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இவர்களால் இயலும், இதுதான் தமிழ் தேசியம் என்று சொல்வது வந்து அபத்தமானது, முட்டாள்தனமானது.
ம். இல்ல, அவர்களால் இயலலைன்னா அப்படியே விட்டு போயிடணுமா?
நான் சொல்றேன், சாதி ஒழிப்பு அப்படின்னா எந்த கோணங்களில் ஒழிப்பீங்க?
ம்.
நான் ஒன்று கேட்குறேன், திராவிட சித்தாந்தத்தில் மிக முக்கியமான சித்தாந்தம் சாதி ஒழிப்பு.
ம்.
இதுவரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இவர்களுடைய ஆட்சிமை தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து நீதி கட்சியினுடைய ஆட்சிமை தொடர்ந்துகிட்டு இருக்கு. இவர்களுடைய வரையறையில், இந்த வரையறையில இந்த செயல் திட்டத்தின் ஊடாக நாங்கள் சாதியை ஒழித்து விடுவோம் அப்படின்று ஒரு செயல் திட்டம் அல்லது ஒரு வரையறை சொல்லியிருக்காங்களா?
ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
முடியாது. உதாரணத்துக்கு பாருங்க, ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுல விடுதலையில வந்து தெலுங்கர் தந்தை இவ ராமசாமி நாயக்கர் சொல்றார்.
சார், தமிழர் தந்தையே தெலுங்கர் தந்தை.
அவர் அவர் தான் அப்படிதான் நாங்கள் சொல்லுவோம் மேல, சரியா?
ஆ.
அவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, நம்முள் சாதி இல்லை.
ம்.
யாரு? சூத்திரருக்குள் சாதி இல்லை, அவர்களுக்குள் திருமணம் செய்து கொள்வது என்பது வந்து சாதி ஒழித்து விடாது.
ம்.
ஆரியர்களுக்கும், அதாவது பிராமணர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் ஏற்படுகிற திருமணம், அந்த கலப்பு திருமணம் தான் சாதியை ஒழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம்.
இதை அவர் சொன்ன விடுதலையில். ஐயா அம்பேத்கர் என்ன சொல்றாரு கேட்டினா, சொந்த குடிகளுக்குள் சாதிகள் சாதிகளுக்குள் திருமணம் செய்து கொள்வது என்பது சாதி ஒழிக்காது.
ம்.
எல்லா அறிஞர்களும் சாதி ஒழிப்பில் ஆகப்பெரும் ஈடுபாடு கொண்டு இருக்கிறார்கள். மாற்று கருத்துல சாதி ஒழிய வேண்டும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய கோட்பாடும் கூட.
ம். ம்.
அதில் மாற்று கருத்துல என்ன வரையறையில் ஒழிப்பீர்கள், அதான் நம்ம கேள்வியா இருக்கும்.
ம்.
அப்ப இங்க என்ன கேட்குறான், திராவிட சித்தாந்தத்துல ஐயா தெலுங்கர் தந்தை என்ன சொல்றாரு, ஒரு போர்ஷனை சொல்றாரு. இப்ப திராவிட மாடல் ஆட்சி, இதுக்கு முன்பாக இருந்த ஆட்சி சரி, இப்ப இருக்கிற ஆட்சி என்னன்னு கேட்டி, கலப்பு மணம். நான் ஒரு சூத்திரன், எதிரே இருக்கிற தம்பி நீங்க வந்து ஒரு ஆரிய பெண்ணை நீங்க திருமணம் செய்து கொண்டீர்கள் என்றால் ஆண் என்ன சாதியோ அந்த சாதியை தான் இவர்கள் சாதி சான்றிதழில் இட்டு தருகிறார்கள்.
ம்.
இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, நான் வன்னியன், சாதி போகணும் சாதி ஒழியணும் என்று நான் ஒரு தாழ்த்தப்பட்ட நம்ம என்ன பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ளும்போது வன்னியனுக்கும் தாழ்த்தப்பட்ட இன பெண்ணுக்கும் பிறந்த ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தையோ மீண்டும் அது சத்திரிகுல வன்னியனாகத்தான் சாதி பட்டியலில் இடம்பெறுகிறது.
ம்.
அப்போ நீங்க சாதி ஒழியணும்னா என்ன பண்ணணும்னா, கலப்பு திருமணத்தின் ஊடாக பிறக்கிற குழந்தைகள் சாதியற்ற சமூகம் என்ற ஒரு சர்டிபிகேட் தரணும், ஒரு சான்றிதழ் தரணும், அதிகாரப்பூர்வமான சான்றிதழ் தரணும்.
ம்.
அப்போதான் நீங்க அதான் அதான் நான் அந்த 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 இது வரையறைன்னு சொல்றேன்.
இல்ல, அப்படியெல்லாம் தந்தா உங்களுக்கு
அப்புறம் வேற எப்படி நீங்க இந்த சாதியமையை நீங்க வந்து ஒழிச்சிட முடியும்னு சொல்றேன்.
ம்.
சாதி எப்படி ஒழிச்சிட முடியும்? மனுஸ்மிருதி சொல்லுது, முதல் அத்தியாயம் என்ன சொல்லுது? சங்கர சாதிகளை சொல்லுது. உயர்ந்த சாதியான் தாழ்ந்த சாதி பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அதில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னு கேட்டீங்கன்னா அனுலோமர். உயர்ந்த சாதி பெண் தாழ்ந்த சாதி ஆணை திருமணம் செய்து கொண்டு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா பிரதிலோமர். இந்த அனுலோமரும் பிரதிலோமரும் ஆணோ பெண்ணோ ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா அவர்களுக்கு பேர் சண்டாளர்கள். இப்போ இவர்கள் இந்த மனுசுமத்தினூடாக வர்ணாசிரமத்தினூடாக கட்டமை கட்டமைக்கப்பட்ட அந்த சாதிய பின்தொடரலுக்கும் திராவிட ஆட்சியாளர்கள் செய்கிற அந்த வேலைக்கும் எந்த விதமான ஒற்றுமையும் இல்லை என்று சொல்ல முடியாது. ரெண்டு ஒன்று தான்.
ம்.
குப்தர் காலத்துல சண்டாளர்கள் இருந்தார்கள், வீரம் கொண்டு இருந்தார்கள். குப்தர் காலம் இந்து சமயத்தினுடைய பொற்ப எழுச்சி காலம், கிபி முன்னூறுல இருந்து அறுநூறு வரையில சண்டாளர்கள் தெருவில் வந்தால் தடியை தட்டி கொண்டுதான் வர வேண்டும்,
ம்.
புரியுதுங்களா? இப்படி இருக்கும்போது ஒரு இடத்திலாவது ஒரு கோட்பாட்டிலாவது ஒரு வரையறையிலாவது சாதியை ஒழித்து விட வேண்டும் என்று ஒரு வரையறை இப்படிதான் இருக்கணும்பா, இப்படி இருந்தால் இது மெல்ல ஒழிஞ்சிடும் சார், புரியுதுங்களா?
ம். ம்.
கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள், எழுபது எண்பது ஆண்டுகள் பெரியார் அவர்கள், அதாவது தெலுங்கர் தந்தை பெரியார் அவர்கள் சமூக நல்லிணக்கத்திற்காக சமூக சீர் அந்த சீர்திருத்தத்திற்காக ஒட்டுமொத்தம் அந்த சென்னை மாகாண பரப்பில் உழைக்கும் பொழுது ஒரே ஒரு வேலையை நான் சொல்கிறேன், பொதுவான வேலைகள். இப்போ ரஷ்யாவில் வந்து ஜார்மனுடைய ஜார்மனருடைய அடிமை ஆட்சியை வந்து ஒழித்து வீறு கொண்டு எழச் செய்தார். அந்த மக்களை பொருளாதாரத்தை சமநிலைப்படுத்தினார் லெனின். சமகாலத்தில் வாழ்ந்தவர் ஐயா ஈவேரா. சாதி ஒழிப்புன்ற ஒரு அடிப்படை கோட்பாட்டை வைத்துக்கொண்டு இதுவரையில் அதில் ஒரே ஒரு எல்லளவும் அந்த வேலை செய்யலையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சட்டமன்றத்தில் பேசுகிறாங்க. யார்? அண்ணாதுரை அவர்கள். என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்திற்காக மானிய கோரிக்கையில் ஒரு நிதி ஒதுக்குறாங்க. அந்த நிதியில் ஒரு வெட்டு தீர்மானம், அந்த வெட்டு தீர்மானத்தில் அந்த வெட்டு தீர்மானத்தின் பேரில் பேசுகிறார். பேசும்போது என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த இது போன்ற நிதிகள் மென்மேலும் பெருகணும், சட்டமன்ற சட்ட அவைக்கு பொது தொகுதியிலிருந்தும் கூட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் சட்டமன்றத்துக்கு வரணும்னு பேசினார் ஐம்பத்தி எட்டில். இப்போ சமீபத்தில் பெரம்பலூரில் என்ன நடந்தது?
ம்.
தாழ்த்தப்பட்ட தொகுதியிலிருந்து பொது தொகுதிக்கு மாறின அந்த பாராளுமன்ற தொகுதி அங்கே இருந்த ஐயா ராசா அவர்கள் நீலகிரிக்கு மாற்றப்பட்டார் இல்லையா?
ம்.
சாதியை ஒழிக்கின்ற நீங்கள் பண்ருட்டியில் போயிட்டு ஒரு நாடாரை நிற்க வைக்க முடியுமா? விருதாச்சலத்தில் விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதியில் ஒரு கோணாரை நிற்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம்.
அப்போ நீங்கள் உங்கள் நோக்கம் என்பது பொட்டிக்குள்ள சாதி ஒழிப்பு இருக்கும், பொட்டிக்கு மேலே எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த சாதிகாரன் நிறுத்தணுன்ற பட்டியல் மேலே இருக்கும்.
ம்.
இதுதான் இது ஒரு ஒரு மூடத்தனமான செய்கை. இந்த மூடத்தனமான செய்கைக்கு தமிழ் தேசியத்திற்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லை.
ம்.
இதை ஒழிக்கவும் முடியாது. ஒழிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில அரசு அதிகாரத்தினூடாகத்தான் ஒழிக்க முடியும்.
ம்.
பொருளாதாரத்தின் மேம்பாடு, கல்வியில் மேம்பாடு, இது முழு எழுச்சி பெறும்போது தானாகவே ஒழிஞ்சுவிடும்.
ம்.
கிராமப்புறங்களில் முன்னாடி சக்தி டாக்கிஸ்ன்றதுன்னா தாழ்த்தப்பட்ட இன மக்கள் ஒரு ஓரமாக உட்காந்துருப்பாங்க, பெரும் நிலக்கிழார்கள் ஒரு பகுதியில் உட்காந்துருப்பாங்க. இப்போ நகர்ப்புறங்களில் திரையரங்குகளில் யார் எங்கே வேணாலும் உட்கார, எந்த சாதிகளும் இல்லை. அப்போது உட்கட்டமைப்பு விரிவடையும் போது தன்னைத்தானாக வருது. ஆனால் இந்த வேலையை அரசு ச சரியாக செய்தா? நாடார் மேட்ரமணி, வன்னியர் மேட்ரமணி, முதலியார் மேட்ரமணி ஒளிபரப்புறாங்களா இல்லையா தொலைக்காட்சியில்?
ம்.
இது அரசு பார்த்துக்கிட்டு தானே இருக்குது. அப்புறம் அதை பார்த்துக்கிட்டு இது ஒளிபரப்புற கூடாதுன்னு சொல்ல வரல, இப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு சமூகம். நீங்கள் அதுலேருந்து வெளிவர குடிகள் ஒவ்வொரு இடங்களும் இருக்குது.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இன்னமும் சொல்கிறேன் கேளுங்க. மெகஸ்தனிஸ் உள்ள வராரு. வரும்போது அவர் ஆறு வகையான சாதிகளை பார்க்கிறார். அந்த சாதிகள்னா குடிகள் பிரிவாக பார்க்கல அவர்.
ம்.
பிராமணர்களை பார்க்கிறார், தத்துவ ஞானிகளை பார்க்கிறார், வணிகர்களை பார்க்கிறார். இப்படி ஆறு வகையான குடிகளை பார்த்து அவர் என்ன சொல்றார் கேட்டா, இவர்கள் ஒருவருக்குள் ஒரு ஒருவராக கலந்து பெண் எடுத்துக்கொள்வதில் குறிப்பு எழுதுறார்.
ம்.
எப்போ கிமு முந்நூற்றி ஐம்பது முந்நூறுகளில் சொல்கிறேன் நான்.
ம்.
செலுக்கஸ் நிக்கோடரோட கூட வந்தவர், அலெக்சாண்டர் கூட வந்தவர் தான் செலுக்கஸ் நிக்கோடர்.
ம்.
செலுக்கஸ் நிக்கோடரோட அ- அரசியல் ஆசன் அவர். அதுக்கப்புறம் சந்திரகுப்தருடைய அவைக்கு கெஸ்ட்டை அனுப்புகிறாங்க. அது ஒரு வரலாறு. என்ன சொல்ல வரேன்னா, அங்கிருந்தே இந்த விஷயங்கள் தொன்று தொட்டு இருக்குது. இன்னொன்று சொல்றார் ஐயா தெலுங்கர் தந்தை ஒன்று சொல்றார். என்ன சொல்றாரு கேட்டிங்கன்னா, மதங்கள் இருப்பதனால தான் சாதியம் உருவாகுது. இந்து மதத்தில் சாதிய கட்டமைப்பு, அதே மாதிரி குடிகள் கட்டமைப்பில் இருப்பவர்கள்
ம்.
இஸ்லாமுக்கு மாறுங்கள்னு சொன்னார். அப்போ நீங்கள் ஏன் மாறலன்னும் போது, நான் இந்து மதத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் அந்த மதத்துக்குள்ளவே இருந்து இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுன்னாரு.
சரியா தானே சொல்லியிருக்காரு.
நான் ஒன்று கேட்குறேன்,
ம்.
சமூக நீதி போற்றுகிற ஐயா தெலுங்கர் தந்தை சமயம், அதாவது மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கா, சாதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கா சொல்லுங்க?
சாதியின் அடிப்படையில் இருக்கு.
இருக்கா?
ம்.
அப்போ இந்த சாதிகள், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சாதிகள் இஸ்லாம் மதத்திற்கு மாறுங்கள்னா சாதி ஒழிஞ்சிருமா?
ஒழியாது.
ஏன் ஒழியாதுன்னா, இஸ்லாம் மதத்தில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட ப அந்த பகுதியில் இருக்கிற இஸ்லாம் மக்கள் மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு உள்ஒதுக்கீடு வழங்கியிருக்காங்க.
ம்.
இங்க சாதி என்பது, அந்த இடஒதுக்கீடு என்பது சமயத்தினூடாக வழங்கவில்லை, சாதியினூடாகத்தான் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ எப்பறம் இஸ்லாம் மக்களுக்கு உள்ஒதுக்கீடு மூணு புள்ளி அஞ்சுன்னு கேட்டீங்கன்னா, அங்கே ஏழு விதமான இல்லாத சாதிகளை அரசு உருவகப்படுத்தியிருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இஸ்லாமிய மக்களுடைய ஏழு வகையான சாதிகள் இருக்கு. ஷேக்கு, லப்பை, மரக்காயர், மாப்பிள்ளை, இப்படியெல்லாம் இருக்கு. அப்போ இந்துக்கள் சாதியத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இஸ்லாமுக்கு போங்க அப்படின்னா எந்த வகையில இந்த சாதிமை ஒழியும்?
ம்.
கிறிஸ்தவத்துக்கு போங்க அப்படின்னு கேட்டினா, பௌத்தத்துக்கு போங்க அப்படின்னு கேட்டினா எப்படி மாறும்? இங்கிருந்து இந்து மதத்திலிருந்து போகிற குடிகள் பௌத்தம் மாறிட்டாங்கன்னா நவ பௌத்தர்கள்னு சொல்றாங்க.
ம்.
நாடார்கள் கிறிஸ்டினாக மாறிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கும் அங்கே இருக்கிற வெள்ளாள கிறிஸ்டின் வெள்ளாளர்களுக்கும் திருமணம் நடப்பதில்லை. உள்ளுக்குள்ள பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது இல்லை.
கண்டிப்பா நடக்கிறது இல்ல.
புரியுது இல்ல?
ம்.
எந்த வகையில உங்களுக்கான கட்டமைப்பு இருக்கு, சாதி ஒழிப்பதற்கான கட்டமைப்பு இருக்கு.
ம்.
என்ன பண்ணுவீங்க நீங்க? இது நானே பேசிட்டு கூடாது, ஏன்னா குறுக்கு கேள்விகள் கேட்கும் போது ஏதோ ஒரு புதுசாக ஒரு விடை தெரியும். அது வந்து அண்ணன் சத்யராஜ் அவர்கள் வந்து ஆகப்பெரும் ஒரு பெரியாரிஸ்ட் தான்.
ம்.
அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியல. ஆனால் என்னை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய எழுச்சிக்கும் சாதிய ஒழிப்புக்கும் எல்லளவு சம்மந்தம் இல்லை.
புரியுது. திராவிட இயக்கம் என்னென்ன பண்ணுச்சுன்னு நீங்க சொல்றீங்க. மனுஸ்மிருதியை போட்டு எரிச்சது திராவிட இயக்கம் தான். சமீபத்துல வந்து அந்த வர்ணாசிரம கோட்பாடுகளை அழிக்கணும்னு சொல்லிட்டு பேசுனது அண்ணன் உதயநிதி தான். இப்படியெல்லாம் நீங்க பார்த்திருக்கீங்களா? இப்போ வரைக்கும் திராவிட இயக்கங்கள் தான் அதை செய்யுது. தமிழ் தேசிய இயக்கங்கள் இது வரைக்கும் சாதி ஒழிக்கிறதுக்காகவோ இல்லை இந்த வர்ணாசிரம கோட்பாடுக்கு எதிராகவோ பேசியது என்ன? திருமாவளவன் தொடர்ந்து பேசிட்டு வர்றாருல,
என்ன பேசுகிறார் திருமாவளவன்?
ம் சனாதனத்துக்கு எதிரானவன் நான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வர்றாரு.
என்ன
சாதிக்கு எதிரானவன் நான் பேசிட்டு வர்றாரு.
அதாவது உலக புரட்சியாளர்களோட வரலாறு அல்லது உலக வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா
ம்
பொதுவாக எல்லா இடங்களிலுமே ஏகாதிபத்தியத்திற்கும் அடிமை வம்சத்திற்குமான போராட்டமாக தான் இருக்கும்.
ம்
அந்த அடிமை வம்சத்துக்காக ஒரு புரட்சியாளர் மேலே வந்து அந்த மக்களை கவர்ந்து பண்ணுவான்.
ம்
குறிப்பாக இந்தியாவில் மட்டும்தான், அது இங்கே தமிழகத்தில் மட்டும்தான் இந்த சாதிய கட்டமைப்புலேருந்து நான் வெளியே வரேன்னு சொல்லி இருக்கிற அத்தனை தலைவர்களும் அதை கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க.
ம்
ஆனால் அது சரியில்லை, அப்படி பிடிக்கூடாது.
ம்
இயலாத ஒன்றை இயலும் என்று தோத்தவர் ஐயா தெலுங்கர் தந்தை.
அண்ணா நீங்க நாலஞ்சு முறை திரும்ப திரும்ப சொல்றீங்க தெலுங்கர் தந்தை தெலுங்கு. எந்த அடிப்படையில், எந்த கூட்டின் அடிப்படையில் நீங்க தெலுங்கர் தந்தைன்னு சொல்றீங்க?
விஜயநகர பேரரசனுடைய, அதாவது இன்னும் ஒன்று தெளிவாக சொல்கிறேன்,
ம்
சென்னை மாகாணமாக இருந்த பொழுது அத்தனை மொழி பேசுகிற மக்களும் ஒரு நிலப்பரப்பாக கருதப்பட்டார்கள்.
சரி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பொட்டி ஸ்ரீராமுலு என்ன பண்ணுறாரு, ஆ ஏப்பா எங்களுக்கு தனியாக பிரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆந்திரா பிரிச்சார்.
சரி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் ஒன்றில் என்ன பண்ணுறாங்க, மொழிவாரி மாநிலம் பிரிச்சுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த நிலப்பரப்பில் பெரும்பான்மை மொழி பேசுபவர்களுக்கான நிலப்பரப்பாக ஒரு ஒரு நிலப்பரப்பு ஒதுங்குது.
ம்
கர்நாடகம் கன்னடம், கேரளா மலையாளம், தமிழக நிலப்பரப்பு தமிழ் மொழி பேசுகிற தாய்மொழி பேசுகிற பூர்வடி மக்களுக்கான நிலப்பரப்பு ஒதுங்கி போச்சு.
ஆமாம். ம்
அப்போ ஐயா இவர் என்ன சொல்றாரு கேட்டிங்கன்னா, நான் ஒரு கன்னடியன், ஆனால் என்னை தெலுங்கர் என்று அழைப்பார்கள்.
சரி,
அவர் சொன்ன வார்த்தை தான்,
ம்
அழைப்பார்கள்.
ம்
இங்கே தமிழகத்தில் தமிழர்களுக்கு ஒரு சிறந்த தலைவன் எவனும் இல்லாதனால இவர்களுக்கான தலைவனாக நான் ஏற்றுக்கொள்கிறேன், நானே என்னை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறேன்னு சொன்னார்.
ம்
அப்போ அவர் சொன்ன வார்த்தையை நான் திருப்பி உங்கள்கிட்ட சொல்றதுனால எனக்கு என்ன தப்பு இருக்கு?
ம்
புரியுதுங்களா?
புரியுது. ம்
அன்றைய காலகட்டங்களில் இன்னொன்று நான் ஒன்று சிறப்பாக சொல்றேன் கேட்டிங்களா, ஐரோப்பியனுடைய ஆளுகைக்கு உட்படாத உலக நாடுகள் மூன்று இருக்கு.
ம்
பிரிட்டிஷ்காரனோட ஆளுகைக்கு உட்படாத மூணு நாடுகள் இருக்கு. காரணம் என்ன தெரியுங்களா? அந்த நாட்டில் ஆண்டவன் அந்த இன மக்களில் ஒருவன், அந்த இன மக்களுக்கான அக்கறை கொண்டவன்.
ம். ம்.
சீனாவில் ஐரோப்பா ஆதிக்கம் கிடையாது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் அங்கே கிறிஸ்துவம் பரப்பதற்கு தடை.
ம்.
பிரிட்டிஷ்காரன் உள்ளே வந்து ஜிங்லுங் பேர் அந்த நாட்டினுடைய மன்னன், பிரிட்டிஷ்காரன் உள்ளே வந்து மூன்றாம் ஜார்ஜ் மன்னர் எழுதின லெட்டரை கொண்டாந்து உள்ளே கொடுக்கும்போது இங்கே உங்களுக்கு வியாபாரம் செய்ய தடை, முடிஞ்சு போச்சு.
ம்.
அதுபோல் தாய்லாந்து, தாய்லாந்தில் ஐரோப்பியர் உள்ளே வர தடை, மீறின மரண தண்டனை. தாய்லாந்தின் தாய்மொழி தாய், அந்த மொழியில் வேற்றுமொழி இன கலப்பே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் ஜப்பான், ஜப்பான்லேயே அதே தான். இந்த மூணு நாடுகள் எப்படி வந்து ஐரோப்பியனோட ஆளுகைக்கு உட்படாமல் இருந்தது அப்படி கேட்டினா, அங்கே ஆகச்சிறந்த மண்ணின் மைந்தன் ஆண்டான்.
ம்.
அரசனாக இருந்தாலும் முடியாச்சா இருந்தாலும் சரி, குடியாச்சா இருந்தாலும் சரி. இங்கே என்னன்னு கேட்டினா அது போன்ற ஒரு ஆளுமை உருவாகும். அதனால தான் பிற மொழியாளர்கள் இங்கே வந்து இவர்களுக்கான தலைவராக நான் இருக்க வேண்டியதாக இருந்து போச்சு. இந்த மொழி பேசுபவர்கள் காட்டு மிராண்டிகள், காட்டு மிராண்டின் தலைவனாக நான் உருவாக வேண்டியதாக போச்சு அப்படின்னு அவரே சொன்னதுனால நம்ம நீங்கள் கேட்ட கேள்வி நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம். புரியுது.